வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மோசடி நூற்றி முப்பத்தி இரண்டு பேர் கைது. இரு குழுக்களுக்கிடையில் மோதல், எட்டு பேர் வைத்தியசாலையில் அனுமதி. யாழில் கைபேசி அழைப்பால் பறிபோன இரண்டு லட்சம் ரூபாய் போலீசாரால் விசாரணை. இலத்திரனியல் அடையாள அட்டை திட்டம் விழிப்புணர்வு நிகழ்ச்சி ஆரம்பம். வெளிநாடுகளுக்கு செல்வதற்காக சட்டவிரோத நிறுவனங்களுக்கு பணம் வழங்கும் சம்பவங்கள் அதிகரித்து வருவதாக வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் தெரிவித்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டுடன் ஒப்பிடும்போது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் மோசடி செய்பவர்களுக்கு பணம் கொடுக்கும் சம்பவங்களில் இருபத்தி ஏழு சதவீதம் அதிகரிப்பு காணப்படுவதாக பணியகத்தின் பிரதி பொது முகாமையாளர் காமினி செனரத் யாப்பா தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் வெளிநாடுகளுக்கு செல்வதற்காக சட்டவிரோத நிறுவனங்களுக்கு பணம் செலுத்துவது தொடர்பாக மூவாயிரத்தி அறுநூற்றி எழுபத்தைந்து முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்ற நிலையில் இது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் நான்காயிரத்தி அறுநூற்றி ஐம்பத்தி எட்டு முறைப்பாடுகளாக அதிகரித்துள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். அதன்படி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் குறித்த மோசடிகள் தொடர்பாக நூற்றி முப்பத்தி இரண்டு பேர் கைது செய்யப்பட்டதாக வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்தின் பிரதி பொது முகாமையாளர் கூறியுள்ளார். மேலும் உரிமம் பெற்ற பதினான்கு நிறுவனங்களின் உரிமையாளர்களுக்கு கைது செய்யப்படுவதாகவும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் பதினைந்து சுற்றி வளைப்புகள் நடத்தப்பட்டு நூற்றி முப்பத்தி இரண்டு பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். அத்துடன் உரிமம் பெற்ற பதினான்கு நிறுவனங்களின் உரிமையாளர்களும் கைது செய்யப்பட்டுள்ளனர். இதற்காக இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் சம்பந்தப்பட்ட நீதிமன்றங்களில் தொள்ளாயிரம் வழக்குகள் தாக்கல் செய்யப்பட்டுள்ளன. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் நூற்றி எண்பத்தி இரண்டு மட்டுமே மேற்கொள்ள முடிந்தன என்றார். வாழைச்சேனை போலீஸ் பிரிவிற்குட்பட்ட பகுதியில் இரு குழுக்களுக்கிடையில் இடம்பெற்ற தகராறு காரணமாக இதுவரை எட்டு பேர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக வாழைச்சேனை போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த சம்பவம் நேற்று செம்மண்ணோடை பகுதியில் இடம்பெற்றுள்ளதாக வாழைச்சேனை போலீசார் மேலும் தெரிவித்துள்ளனர். குறித்த சம்பவத்தில் காயமடைந்த இரு குழுக்களையும் சேர்ந்த எட்டு பேர் வாழைச்சேனை ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு பின்னர் அதில் நான்கு பேர் மேலதிக சிகிச்சைக்காக மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலைக்கு இடமாற்றப்பட்டுள்ளனர். இரு குழுக்களிலும் சுமார் முப்பதுக்கும் மேற்பட்டோர் இந்த தகராறு சம்பவத்தில் ஈடுபட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை வாழைச்சேனை போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர். யாழ்ப்பாணம் ஏழாலை பகுதியில் உங்களுக்கு ஐந்து லட்சம் ரூபாய் அதிர்ஷ்டம் கிடைத்துள்ளது என தெரிவித்து தொலைபேசி அழைப்பால் வர்த்தக நிலைய உரிமையாளர் ஒருவர் இரண்டு லட்சம் ரூபாய் பணத்தை பறிகொடுத்த சம்பவம் அண்மையில் இடம்பெற்றுள்ளது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருவதாவது, குறித்த நபரின் தொலைபேசி இலக்கத்திற்கு உங்களுக்கு ஐந்து லட்சம் ரூபாய் மெகா அதிர்ஷ்டம் கிடைத்துள்ளது. மெகா அதிர்ஷ்டத்திற்கான காலக்கெடு முடிவடைய உள்ளது என தெரிவித்து உங்கள் வங்கி இலக்கத்தை கூறுமாறு கோரவே குறித்த வர்த்தகரும் தனது வங்கி இலக்கத்தை கூறியுள்ளார். அதன் பின்னர் உங்களுக்கு ஆறு இலக்கங்களை கொண்ட எண்கள் குறுஞ்செய்தியாக வரும், அதனை தம்மிடம் கூறுமாறும் வினவவே குறித்த வர்த்தகர் அதனையும் கூறியுள்ளார். அதனை அடுத்து அவரின் வங்கிக் கணக்கிலிருந்து சடுதியாக பணத்தொகை குறைவடைந்து சென்றதை அடுத்து வர்த்தகர் வங்கிக்கு சென்று தனது சேமிப்பு கணக்கின் செயற்பாடுகளை தற்காலிகமாக முடக்கியுள்ளார். இதனால் அவரது எஞ்சிய பெரும் தொகை பண மோசடியிலிருந்து காப்பாற்றப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
சம்பவம் தொடர்பில் பாதிக்கப்பட்ட வர்த்தகர் சுன்னாகம் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்துள்ளதுடன் இது தொடர்பில் மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். இலத்திரனிய தேசிய அடையாள அட்டை செயல்முறையை அறிமுகப்படுத்துவது மற்றும் அது தொடர்பான பிரச்சினைகள் குறித்து கலந்துரையாடுவது தொடர்பான விழிப்புணர்வு நிகழ்ச்சி நேற்று கொழும்பில் உள்ள இலங்கை தொடர்பாடல் தொழில்நுட்ப முகவர் நிறுவனத்தில் டிஜிட்டல் பொருளாதார பிரதி அமைச்சர் பொறியியலாளர் எரங்க வீரரத்ன தலைமையில் நடைபெற்றது. இலத்திரனிய தேசிய அடையாள அட்டை திட்டத்தை நடைமுறைப்படுத்துவதில் உள்ள முக்கிய சவால்கள் மற்றும் செயல்முறைகள் குறித்து கலந்துரையாடப்பட்டதுடன் தொடர்புடைய தரப்பினருக்கு இடையிலான கருத்து பரிமாற்றம் மற்றும் இது குறித்து எழுந்துள்ள பிரச்சினைகளுக்கு சாத்தியமான தீர்வுகளை அடையாளம் காணுதல் என்பனவும் இதன்போது இடம்பெற்றுள்ளன. ஜனாதிபதியின் டிஜிட்டல் பொருளாதாரம் தொடர்பான தலைமை ஆலோசகரும் இலங்கை தொடர்பாடல் தொழில்நுட்ப முகவர் நிறுவனத்தின் தலைவருமான ஹான்ஸ் விஜயசூரிய மற்றும் அதன் பணிப்பாளர் சஞ்சய் கருணாசேனா ஆகியோர் இந்த விழிப்புணர்வு நிகழ்ச்சியில் பங்கேற்றிருந்ததுடன் இலத்திரனிய தேசிய அடையாள அட்டை திட்டம் குறித்து நீண்ட விளக்கமும் அளிக்கப்பட்டது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் நோக்குக்கு அமைவாக செயற்படுத்தப்படும் டிஜிட்டல் பொருளாதார வேலை திட்டத்திற்கு இணையாக நடைமுறைப்படுத்தப்படும் இலத்திரனிய தேசிய அடையாள அட்டை திட்டத்தை நெறிப்படுத்துவதே இந்த விழிப்புணர்வு நிகழ்ச்சியின் நோக்கமாக அமைந்தது.